இன்றைய INM வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அமைச்சரவை தூதுக்குழு 1945 அமைக்கப்பட்டது. அது இந்தியாவுக்கு வந்து என்னென்ன பண்ணாங்க, எப்படி இந்தியாவுக்கு விடுதலை கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தகவல்லாம் ஸ்கூல் புக்கில் 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் இருக்குது. இரண்டு வகுப்பில் இருக்கிற தகவலையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க போகிறோம். 1945 பிரிட்டனில் ஆட்சி மாற்றம் ஏற்படுதுங்க. பிரிட்டனில் இரண்டு கட்சி இருக்கும். ஒன்று தொழிற்கட்சி, இன்னொன்று பழமைவாத கட்சி. தொழிற்கட்சி ஜெயிச்சு ஆட்சிக்கு வராங்க. பிரதமராக வர்றவர் யாருன்னு பார்த்தா கிளமண்ட் அட்லி அப்படிங்கிறவர் வராரு. அவர் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறவர். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறத முன்னாடியே அவர் வந்து சொல்லிட்டு தான் இருந்தார். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தோம்னா அவங்க நிர்வாகம் பண்ண இல்லையா, அதற்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அமைச்சரவை தூதுக்குழு அல்லது கேபினட் தூதுக்குழு அப்படிங்கிற குழுவை அமைக்கிறாரு. அந்த குழுவில் 3 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தா Sir Stafford Cripps, A.V. Alexander, Pethick Lawrence. இந்த 3 பேர் கொண்ட அமைச்சரவை தூதுக்குழுவை இங்கிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு அனுப்புகிறாரு. எதுக்கு அனுப்பியிருப்பார்னா, இந்திய தலைவர்கிட்ட போய் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க, இந்தியாவுக்கு அரசியல் சாசனம் உருவாக்கணும் இல்லையா, அதை எப்படி உருவாக்கணுங்கிற ஐடியாவெல்லாம் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அமைச்சிருப்பாரு. அந்த குழு 1946 மார்ச் மாதம் இந்தியாவுக்கு வருதுங்க. இந்தியாவுக்கு வந்துட்டு இந்தியாவில் சில பரிந்துரையை அந்த குழு வந்து கொடுக்குது. என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் அப்படிங்கிற தனி நாட்டை வந்து உருவாக்க அவங்க வந்து உடன்படலை. அப்படிலாம் உருவாக்க வேண்டாம், நீங்கள் உங்களுக்கு மொத்தமாகவே ஒரு நாட்டை உருவாக்கிக்கோங்க, அதற்கு அரசியல் நிர்ணய சபையை முதல்ல நீங்கள் உருவாக்கணும், மத்தியில் அனைத்து கட்சிகள் கொண்ட ஒரு இடைக்கால அரசு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இருந்த மொத்த மாகாணங்களை 3ஆக பிரிக்கிறாங்க. முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக இருக்கிற மாகாணங்கள், வடமேற்கு பகுதியில் முஸ்லீம்கள் அதிகமாக இருப்பாங்க, அந்த பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மாகாணங்கள், வடகிழக்கு சைட்லேயும் முஸ்லீம்கள் அதிகமாக இருப்பாங்க, அங்கே வடகிழக்கு மாகாணங்கள்லேயும் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கிற மாகாணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஸ்டேட்டை வந்து மொத்தமாக ஒரு 3 மாதிரி பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஆட்சி பண்ணுங்கள், நீங்கள் வந்து தனியாக போகாதீங்க அப்படிங்கிற பரிந்துரையை இந்த அமைச்சரவை தூதுக்குழு வச்சிட்டாங்க. இதை வந்து முஸ்லீம் லீக்கும் ஏற்றுக்குது. சரி ஒத்துக்கலாம்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1946 ஜூன் 6ஆம் தேதி முகமது அலி ஜின்னா வந்து ஒப்புதல் கொடுக்குறாரு. ஒப்புதல் கொடுத்த பிறகு அரச பிரதிநிதியாக இருந்தவர் 1946 ஜூன் 15ஆம் தேதி 14 பேரை வந்து கூப்பிட்றாரு. நீங்கள் வாங்க, இடைக்கால அரசு அமைங்க, நீங்கள் வந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. அதற்கு பிறகு தான் காங்கிரஸ் 1946 ஜூலை 7ஆம் தேதி ஏற்றுக்குச்சுங்க. குறிப்பாக இந்த இடைக்கால அரசில் யார் யார் வந்து உறுப்பினராக இருந்தாங்கன்னு பார்த்துருவோம், ஜஸ்ட் தெரிஞ்சிட்டா போதும். காங்கிரஸ் சார்பாக ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத், ராஜாஜி, ஹரிகிருஷ்ண மக்தப் இவங்கெல்லாம் போய் அமைச்சரவையில் இருந்தாங்க. அதுவே முஸ்லீம் லீக் சார்பாக முகமது அலி ஜின்னா, லியாகத் அலிகான், முகமது இஸ்மாயில் கான், குவாஜா சர் நஜிமுதீன், அப்துல் ரப் நிஸ்தர் இவர் வந்து போய் சேர்ந்தாங்க. சீக்கியர் சார்பாக சர்தார் பல்தேவ் சிங் வந்தார்.
பார்சிகள் சார்பாக NP engineer வந்தார். ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் சார்பாக ஜெகஜீவன் ராம் வந்தார். இந்திய கிறிஸ்தவர் சார்பாக ஜான் மாத்தா அவர் வந்து தேர்வு செய்யப்பட்டார். மொத்தம் ஒரு 14 பேர் போய் என்ன பண்ணுறாங்கன்னா இடைக்கால அரசை உருவாக்குறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தா 1946 ஜூலை 29ஆம் தேதி இதை வந்து முகமது அலி ஜின்னா வந்து பின்வாங்குறாரு. இல்லைப்பா வேண்டாம் வேண்டாம், எனக்கு திரும்ப நாட்டை பிரித்து கொடு அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பிறகு வேறு என்ன நடக்குதுன்னு பார்த்தா அரசு பிரதிநிதி வந்து எல்லாரும் கூடயும் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனால் வந்து ஒன்றும் ஒத்து வரல. பிறகு 1946 ஆகஸ்ட் 12ஆம் தேதி நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலாலும் சரி இடைக்கால அரசு உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரச பிரதிநிதி சொல்லிட்டாப்ல. அவர் சொன்ன பிறகு காங்கிரஸ் வந்து ஒத்துக்குது, ஆனால் முஸ்லீம் லீக் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் இல்லாமல் நீங்கள் எப்படி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 1946 ஆகஸ்ட் 16ஆம் தேதி நேரடி நடவடிக்கை நாள் அப்படிங்கிறத இறங்குறாங்க. உடனே ஒரு மிகப்பெரிய கலவரமாகுதுங்க. இந்து முஸ்லீம் கலவரமாக மாறுது. குறிப்பாக கல்கத்தா பகுதி தான் ரொம்ப பாதிக்கப்படுதுங்க. கல்கத்தாவில் பேலிகாத்தா அப்படிங்கிற ஒரு பகுதி ரொம்ப மோசமாக பாதிக்கப்படுது. நவக்காளி மாவட்டம் வந்து பாதிக்கப்படுது. இந்த பேலிகாத்தா அப்படிங்கிற பகுதியில் காந்தியடிகள் போய் தங்குறாரு. கடைசியாக வந்து வேறு வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நேருவும் மற்ற 11 பேரும் சேர்ந்து 1946 செப்டம்பர் 2ஆம் தேதி பதவியை ஏற்றுக்கிறாங்க. பதவியை ஏற்ற பிறகு இடைக்கால அரசு வந்து உருவாக்கப்பட்டுருச்சு. அப்புறம் வந்து தேர்தல் நடக்குதுங்க. 1946 தேர்தல் வருது. அந்த தேர்தலில் காங்கிரஸுக்கும் முஸ்லீம் லீக்குக்கும் வந்து இடங்களை வந்து பிரித்து கொடுக்குறாங்க. காங்கிரஸுக்கு 210 இடம் பிரித்து கொடுக்குறாங்க. காங்கிரஸ் 199 இடத்துல வந்து ஜெயிக்குதுங்க. முஸ்லீம் லீக்குக்கு 77 இடம் கொடுக்குறாங்க. அதில் 76 இடம் அது வந்து ஜெயிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சரி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. முஸ்லீம் லீக்கு திரும்பவும் வந்து உள்ளே வருது. எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இடைக்கால அரசை உருவாக்குறாங்க. முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9ஆம் தேதி கூடுது. அதில் 207 உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. இந்த இடைக்கால அரசமைப்பில் லியாகத் அலிகான் அப்படிங்கிற முஸ்லீம் லீக்குடைய உறுப்பினர் நிதி உறுப்பினராக சேர்க்கப்படுறாரு. லியாகத் அலிகான் 1947 நிதிநிலை அறிக்கை அப்படிங்கிறத வெளியிடுறாரு. அந்த அறிக்கையை படித்து பார்க்கும்பொழுது அந்த அறிக்கையில் இந்து சார்பாக இருக்கக்கூடிய பெரும் தொழிலதிபர்கள் அவங்களையெல்லாம் வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை பார்த்தா காங்கிரஸுக்கு ரொம்ப சாக்கு ஏற்படுது. என்னடா அது இப்படி பண்ணி வச்சிருக்கானே அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே வந்து அவர் எதுக்காக பண்ணியிருக்காருன்னா இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றா இருக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறதுனால இதை அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கார்னர் பண்ணியிருக்காரு. இதை பிறகு தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் புரிஞ்சிக்கிச்சு, சரி நம்ம ஒன்றா இருக்க முடியாது அப்படின்ட்டு. அடுத்தது வந்து 1947 மே 1ஆம் தேதி இந்தியாவுடைய பிரிவினைக்கு காங்கிரஸ் உடன்படுது. சரி நம்ம பிரிச்சுக்கலாம்பா, எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு உடன்படுது. அடுத்தது சுதந்திரம் பற்றிய அறிவிப்பை எப்போ கொடுத்தாங்கன்னு பார்ப்போம். 1947 பிப்ரவரி 20, அதாவது இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பிப்ரவரி 20ஆம் தேதியே கிளமண்ட் அட்லி என்ன சொல்லிட்டாருன்னா 1948 ஜூன் 30க்குள்ளே இந்தியாவுக்கு நாங்கள் சுதந்திரம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. சொன்னதோடு நிற்கல.
அப்போ இருந்த அரச பிரதிநிதி யாருன்னு பார்த்தா வேவல் பிரபு. வேவல் பிரபு அந்த அளவுக்கு எஃபிஷியன்சியாக செயல்படலை அப்படிங்கிறனால அவரை தூக்கிட்டு அவருக்கு பதிலாக மவுண்ட் பேட்டன் பிரபுவை 1947 மார்ச் 22ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. அப்போ தான் மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுடைய கடைசி அரச பிரதிநிதி, இங்கிலாந்து அரச பிரதிநிதி யாருன்னு பார்த்தா மவுண்ட் பேட்டன் தான். அவர் இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவில் வந்து எல்லாத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. பேச்சுவார்த்தை நடத்திட்டு 1947 ஜூன் 3ஆம் தேதி மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வெளியிடுறாரு. மவுண்ட் பேட்டன் திட்டத்தில் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். 1947 ஆகஸ்ட் 15க்குள்ளே இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துருவோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாருங்க. 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு தான் உங்களுக்கு சுதந்திர நாள் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டாரு. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்க போகிறோம், இரண்டுமே தன்னாட்சி பகுதி, ரெண்டு பேருமே அவங்களே ஆட்சி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அதிகாரத்தோடு நாங்கள் பிரித்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன அரசுகள், அதாவது ஒட்டுமொத்த இந்திய மாகாணத்தில் இருக்கிற சின்ன அரசுகள் ரெண்டு பேர்த்து கூட யார் கூட வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ராட்கிளிப் பிரவுன் அப்படிங்கிற தலைமையில் எல்லை நிர்ணயிக்கும் ஆணையம் அமைக்கப்படுது. அந்த ஆணையம் வந்து உங்களுக்கான எல்லையை பிரித்து கொடுத்துருவாங்க, நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாரு. அடுத்தது பஞ்சாப் பகுதி, வங்காள பகுதி, இந்த ரெண்டுலேயும் பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருப்பாங்க. அந்த ரெண்டு மாகாணங்களும் சட்டசபையில் தீர்மானம் போட்டு பிரிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாப்லைங்க. இதுதான் வந்து மவுண்ட் பேட்டன் திட்டம். இந்த திட்டத்துக்கு வந்து காங்கிரஸும் உடன்படுது. 1903 அவர் அறிவிப்பு கொடுத்தாரா? 1947 ஜூன் 14ஆம் தேதி மீரட்டில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் நடக்குதுங்க. அந்த கூட்டத்தில் மவுண்ட் பேட்டன் திட்டத்தை பற்றி பேசுகிறாங்க. இப்படி அவர் சொல்லியிருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. சரி, ஒத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. 1947 ஜூன் 15ஆம் தேதி கோவிந்த் பல்லப் பந்த் அப்படிங்கிறவர் இந்த தீர்மானத்தை வாசிக்கிறாரு. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிப்போம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை வாசிக்கிறாரு. அந்த தீர்மானத்துக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் உடன்படுதுங்க. எல்லாருமே வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறாங்க. பாகிஸ்தானை பிரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இந்த தகவல் வந்து இங்கிலாந்துக்கு போகுது. பிறகு 1947 ஜூலை 18ஆம் தேதி இந்திய விடுதலை சட்டத்தை பிரிட்டன் நாடாளுமன்றம் போடுறாங்க. இந்தியாவை பிரித்து கொடுத்துட்றோம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் போட்டிருக்காங்க. அடுத்ததான் இந்தியா பிரிக்கப்படுது. இந்த வீடியோவில் இந்திய பிரிவினையை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவை எப்படி பிரித்தாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அரசுகள் எப்படி இந்தியாவோட இணைஞ்சாங்க அப்படிங்கிற தகவலை பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய ஐஎன்எம் வீடியோ போட்டிருக்கோங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அந்த ஒட்டுமொத்த வீடியோக்களோட பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.